சற்று முன் அரசியலை விட்டு ஓய்வு பெறுகிறார் பிரதமர் modi. வெளியான தகவலால் பேரதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது டெல்லி மதுபான கொள்கை விவகாரத்தில் கைதான கெஜ்ரிவாலுக்கு உச்சநீதிமன்றம் நேற்று முன்தினம் இடைக்கால ஜாமீன் வழங்கியது. இதனையடுத்து நேற்று திகார் சிறையிலிருந்து வெளியே வந்த அவர் அனுமன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தார். தொடர்ந்து ஆம் ஆத்மி கட்சி அலுவலகத்திற்கு சென்று அங்கு கூடியிருந்த ஆம் ஆத்மி தொண்டர்களிடையே உரையாற்றினார். அப்போது அவர் சர்வாதிகாரத்திற்கு எதிராக நாடு முழுக்க பிரச்சாரம் செய்ய உள்ளதாகவும் தெரிவித்தார். அந்த கூட்டத்தில் டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் மேலும் பேசுகையில், ஒரு சர்வாதிகாரி நாட்டை கைப்பற்ற முயன்ற போதெல்லாம் நாட்டு மக்கள் அவரை வேரோடு பிடுங்கி எறிந்துள்ளனர். இன்று அப்படித்தான் சர்வாதிகாரி ஜனநாயகத்தை ஒழிக்க நினைக்கிறார். அந்த சர்வாதிகாரிக்கு எதிராக நான் போராடுகிறேன். ஆனால் என்னால் தனியாக எதுவும் செய்ய முடியாது. அந்த சர்வாதிகாரியிடம் இருந்து நாட்டை காப்பாற்ற நூற்றி நாற்பது கோடி இந்தியர்களும் எனக்கு ஆதரவு தர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல் இந்தியா கூட்டணிக்கு யார் பிரதமர் என்று பாஜக தரப்பு கேட்கிறார்கள். நான் பாஜகவிடம் கேட்கிறேன், உங்கள் பிரதமர் யார்? பிரதமர் modi க்கு வரும் செப்டம்பர் பதினேழாம் தேதியுடன் எழுபத்து ஐந்தாகிறது. உங்கள் கட்சியில்தான் எழுபத்தைந்து வயதாகும் அரசியல் தலைவர்கள் ஓய்வு பெற்று விடுகிறார்களே, இந்த விதியை வகுத்ததே நரேந்திர modi தானே என்று கேள்வி எழுப்பினார் aravinth kejrival. மேலும் எல் கே அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, சுமித்ரா மகாஜன், யஸ்வந்த் சின்ஹா என அனைவரும் இப்படித்தான் ஓய்வு பெற்றனர். இப்போது பிரதமர் modi செப்டம்பர் பதினேழாம் தேதி ஓய்வு பெறப் போகிறார். அவர்களின் அரசு என்று ஒன்று உருவானால் முதலில் யோகி ஆதித்யநாத்தை தூக்கி எறிந்துவிட்டு அமித்ஷாவை நாட்டின் பிரதமராக்குவார்கள். எனவே பிரதமர் modi இப்போது அமித்ஷாவுக்கு ஓட்டு கேட்கிறார். modi யின் உத்தரவாதத்தை அமித்ஷா நிறைவேற்றுவாரா? அது மட்டுமில்லாமல் பாஜக ஆளும் மாநிலங்களில் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். கடைசி நேரத்தில் பல மாநிலங்களில் முதல்வர்களை மாற்றி உள்ளார்கள். மேலும் முதல்வரின் செயல்பாடுகளையும் தடுப்பார்கள். அதே போல எதிர்க்கட்சியினரையும் காலி செய்வார்கள். நீங்கள் பாஜகவின் பேட்டர்னை பாருங்கள், அவர்கள் அனைத்து மாநிலங்களிலும் இதையே தான் செய்து வருகிறார்கள் என்று குற்றம் சுமத்தினார் aravinth kejrival. இந்த நிலையில்தான் தற்போது வாக்கு எண்ணிக்கை முடிந்தாலும் செப்டம்பர் பதினேழாம் தேதியுடன் எழுபத்தைந்து வயதாகிறது பிரதமர் modi அவர்களுக்கு. இதோடு அவர் ஓய்வு பெறுவாரா அல்லது பிரதமராக தொடர்வாரா என்பது குறித்த சந்தேகமும் தற்போது எழுந்து வருகிறது. ஆனால் முக்கிய தலைவர்கள் ஏற்கனவே ஓய்வு பெற்றுள்ளதால் பிரதமர் modi அவர்களும் எழுபத்தைந்து வயதில் ஓய்வு பெறுவார் என்றும் தற்போது தகவல்கள் வெளிவந்து பாஜக தொண்டர்களை அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது.